ஆ ஹலோ ரைஸ் இன்னும் நம்ம ஒரு ரைடில் ஜாயின் செய்கிறான்னு பின்னே எல்லா கரையும் ஏ யூடியூப் சேனல் நேம் வள்ளுப்பாண்டா அப்போ நமக்கு இன்னைக்கு ரைட்லேருந்து நோக்க அப்போ நம்ம இந்த ஷோரூம் இது நம்ம டிவி ஷோரூமான பேர் எஸ்வி வி மோட்டோமொபைல்ஸ் அப்போ நமக்கு ரைஸ் இப்போ ஸ்டார்ட் செய்யலாம் நான் ஸ்டார்ட் செய்கிற ரைட் நமக்கு ஆயிரி நமக்கு விக்னேஷ் சிவன டிவிஎஸ் ஏஜியோவில் அப்போ எல்லா ஏன் இப்போ நல்லா மழை காலகிற நம்ம ஃபுல்லாக ரேங்க் ஓட்டுற இதுக்கு மக்கள் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு ரெடியாகி நிற்கியே அப்போ ராவலர் ஒரு ஏழு ஏழுக்கு ஸ்டார்ட் செய்யு അപ്പോൾ അതൊക്കെ മുന്നായി ഇവയ്ക്ക് സെമിനാർ കഴിഞ്ഞാൽ അപ്പം ഞാൻ ആയി ജോയിൻ ചെയ്യാൻ ഇപ്പം സ്റ്റാർട്ട് ചെയ്തു രാവിലെ ഇവയ്ക്ക് സിഗ്നല് റൂൾസ് റെഗുലേഷൻ എല്ലാം പറഞ്ഞിട്ടുണ്ടായിരുന്നു അപ്പം ഞാൻ ആയി കാണുന്നത് ഇത് സെക്ഷൻ അറ്റൻഡ് ചെയ്യാൻ പറ്റില്ല ആ അപ്പം നമ്മൾ തിരുവനന്തപുരത്ത് ബൈമൂർ മൂണക്കാർ ഏരിയ പോലെ പ്ലാൻ ചെയ്ത് അപ്പോൾ പക്ഷെ ഇപ്പം മഴ ഒന്നുമില്ല എന്ന് പക്ഷേ വൺ അവർ കഴിഞ്ഞിട്ട് നല്ല മഴ പെയ്യായിരുന്നു അപ്പോൾ ഒന്നും റെക്കോർഡ് ചെയ്യാൻ നേരെ പറ്റിയില്ലായിരുന്നു അപ്പോൾ അപ്പോൾ ഇപ്പോൾ മാക്സിമം എവളും റെക്കോർഡ് ചെയ്യാൻ പറ്റി അതൊക്കെ വീഡിയോ ഇപ്പോൾ പിടിച്ചിട്ടുണ്ട് പിന്നെ നമുക്ക് ഇതിൽ ഡബിൾ ലൈൻ സിഗ്നൽ സിഗ്നൽ സിംഗിൾ ലൈൻ സിഗ്നല് എല്ലാം പറഞ്ഞിട്ടുണ്ടായിരുന്നു നോർമലാണ് അതൊക്കെ അതൊക്കെ ഓർമ്മയാണ് അതൊക്കെ ഞാൻ ആ പിടിച്ചിട്ടാണ് പിന്നെ സൈഡ് സിഗ്നല് പിന്നെ ബ്രേക്ക് സിഗ്നൽ എല്ലാം ആക്കിയാണ് നോക്കിയാണ് இப்ப நோக்கு காலவச ஓகே ஆனா இப்ப நோர்மல்கப்புறா காணப்பட்டது எப்படியான இப்ப நம்ம ஹைவேன் மினிமம் ஸ்பீடாய் மெயின்டெயின் சிக்ஸ்டி டு சவன்டி அது ஃபிஃப்ட்டு டூ சிக்ஸ்டி மெயின்டைன் செய்தேன்னா ஏன்னா இப்போ ஹைவே காரணம் ஃபுல்லாக மெயின்டைன் செய்யணும் ஏதோ யாரெல்லாம் சீனாக்குவாங்க போஸ்க இப்போ நார்மலாக எல்லாம் மெயின்டைன் செய்த இப்போ சிங்க சிங்கிள் லைன் மெயின்டைன் செய்து போயிட்டே என்ன இப்போ போது அது எல்லாம் பிக்னஸ் யாராக ஃபுல்லாக ட்ரிப் ஆர்கனைஸ் செய்தது நம்ம ஏஜியூலாம் அவ்வளோதான் மெயின் இப்போ குறச்ச அங்கோட்டும் இங்கோட்டும் குறைச்சும் ஆயிரும் கொஞ்சம் சமீச்சு இப்போ இது டபிள் லென் லிங் சினல் போன டபிள் லெயில் இப்போ போய்ட்டு வந்திங்க പിന്നെ ഇവിടെ നന്മകാട് അവിടെ നിന്ന് വേട്ടി കുറ അങ്ങനെ ബോണക്കോട് അങ്ങനെ പോയതാണ് പക്ഷെ ക്ലൈമറ്റ് കുറേ ആണ് സൂപ്പറായിരുന്നു പിന്നെ മഴ മഴ സാമ്പ ക്ലൈമറ്റ് ഇപ്പൊ ഇതിലെമ് വേര് ഒന്നും എന്ന് കാരണം സ്മൂത്താ പോയി പിന്നെ രാവിലെ അത്ര ട്രാഫിക്കും ഇല്ലായിരുന്നു Nah, nampak nak yang dia side tu single line lah, line apa yang nih? Ipo point tu പിന്നെ ഇതൊക്കെ അപ്പം കുറച്ച് വീഡിയോ കട്ടായിരുന്നു റെക്കോർഡായില്ല അതുകൊണ്ട് ഡയറക്ട് അങ്ങന കുറച്ച് വീഡിയോസ് ഇത് സ്റ്റാർട്ട് ചെയ്ത് പിന്നെ അത് കപ്പം പെട്രോളൊക്കെ അടച്ച് പിന്നെ സ്നാക്സ് കഴിച്ചിട്ട് പിന്നെ സ്നാക്സ് ഒന്നും ഇല്ല മുട്ട ചായ വട അങ്ങനെ ഉള്ളു അത് എല്ലാം ഏജോ പ്രോസസ്സ് ചെയ്തായിരുന്നു പിന്നെ രാവിലത്തെ ബ്രേക്ക്ഫാസ്റ്റും പറഞ്ഞു പക്ഷെ ലേറ്റ് ആയി കാരണം ഡയറക്ട് ലി ആയിരുന്നു அங்கே இன்னும் கொஞ்சம் ரைடுக்கு கொஞ்சம் இது ஸ்மூத்தாக போய் இப்போ இப்போ அதை இப்போ மழைக்கான ஏ கேமரா ஃபுல்லாக வாட்டராகிடுது இப்போ நம்ம இதுக்கிழச்சி ஸ்டாப் செய்யும் ஃபுல்லாகவே அதுக்கப்புறம் ரேங்க் டீட்டுட்டு பாக்கியெல்லாம் போ இப்போ எல்லாம் ஸ்டாப் செய்து இதுக்கப்புறம் நேரம் வீடியோ எடுக்காமல் பற்றிலாம் பின்னாலும் ரேங்க் விட்டிட்டு ஸ்பீட் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடெல்லாம் ஸ்லோவாக போய்ட்டு நோக்கி ഒരു ഇങ്ങനെ റിസ്ക് ആയി റൈറ്റർ സ്കീഡാൻ നോക്കി ബാ ബാക്ക് ഫുൾ തരുന്നില്ല ജസ്റ്റ് മെസ്റ്റ് ബസ്സാക്കി ജസ്റ്റ് മെസ്സി ടെച്ചത് പോയി ഒന്നും പറഞ്ഞില്ല അങ്ങനെ പോയി അത് നമ്മൾ ഡയറക്ടർ ബോമക്കാർ ഫോൾസ്കൂടെ വന്ന് പെർമിഷനായി വാങ്ങിച്ച് ഇവ റൈറ്റർ നമ്മ ഒരു വ്യൂ കിട്ടി വാട്ടർഫാൾ വ്യൂ ഇപ്പൊ ക്യാമറ ക്യാച്ച് ചെയ്യാൻ പറ്റില്ല അത്ര ആയി കിട്ടിയില്ല இப்போ நம்ம ஜஸ்ட் இவ்வளோ சில் குழித்து சில் எடுத்துட்டு பிஸ்குட்டு கழிச்சிட்டு லைட்டாக வாங்கிச்சன பிஸ்குட்டு கழிச்சுட்டு எல்லாம் வீடு மோடி போய் அப்படின்னு அகஸ்டே கூறு பில்ல பழைய எஸ்டேட் இருந்துச்சு எஸ்டேட்டு அப்படி போயிட்டு நம்ம ஜஸ்ட்டு ஒரு ரோண்டை போட்டுட்டு வந்தோம் இதா ஏரியா அது பழைய எஸ்டேட்டுக்கு இப்படி இப்படின்னா டேரக்ட் மோளில் போயிட்டு ரெண்டு வியூ போயிண்டில் போயி நின்று ஃபஸ்ட் வந்து ஜஸ்ட் ஃபோட்டோ கேட்டு இது செய்ய கொஞ்சம் அப்ப வண்டி ஜஸ்ட் மண்ணில் குடுங்க இது இப்போ ரோடு ஓகே ஆயிடுன்னு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆஃப் ரோடிங் ஆயிடு லைட்டாக அது அது அப்படியே வச்சு வண்டி லைட் ஆஃப் ஆகி பின்னா അത് ചോദിച്ച് വണ്ടി എടുക്കുന്നു വേണ്ടേ അപ്പൊ നല്ല നോക്കിയെടുത്ത് പയ്യെ പയ്യെടുത്ത് വണ്ടി കുറച്ച് ലൈറ്റ് ആ ഭയമുണ്ടായാലും പക്ഷെ അങ്ങനെ പോയി ഇത് അപ്പം ബാഗ്രൗണ്ട് വേറെ വണ്ടി വരും സ്പീഡാ അതാ ലൈറ്റാ ചായി ലൈറ്റ് ഒരു അഞ്ചു മിനിറ്റ് നോക്കിയാ മതി കാണും കാണാൻ പറ്റുന്നുണ്ട് വണ്ടി மூத்தாக போய் கேரி போய் கண்டிப்பா ஸ்மூத்தா கேறி போய் நமக்கு கஷ்டப்பட்ட ஏரியா ஸ்மூத்தா எத்தி மோளில் எத்தியாவது அப்ப கிளைமேட் சூப்பராயிரா மழை பெய்ய க்ளைமேட்டு அது மாதிரி ஃபாகும் உண்டாயிருந்தேன் இப் இப்போ ஃபாக் ஆனால் மோயிட்டு சம்மர் ஃபுல்லோ க்ளைமேட் க்ளைமேட் ஆயிருந்தேன் இப்போ ஃப்ரெண்ட்ஸைக்கு நல்லா என்ஜாய் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸும் நான் நான் ஏன் என்ஜாய் பண்ண ஓகே ஆகினதான் ரோடு தாழி தாழ்த்து ரோடு ஆகினா இப்போ வச்சு இது எவ்வளோ வச்சோன்னா வண்டி வச்சு ஜக்கையே ஆஃப் ஆகி இப்போ ஆகும் கீழே ஆஃப் ஆகி என்ன स्टार्ट ആയി യൂട ജനറൽസ് ക്യാമറ ഓട്ടോമാറ്റിക്ക പോർട്രേ ആയി പോർട്രേ ആയി അതുകൊണ്ട് വീട് നല്ല നീല അരിക അണ്ട പോർഷൻ ഫുല്ല കട്ടായി കതായി ട്രെ റോസൈ സൂപ്രയൻ അണ്ട നല്ല അഡ്ജസ്റ്റ് ചെയ്യേണ ന ഫസ്റ്റ് ടൈം ഓഫ്ലോഡി ചെയ്യണം എന്ന ഫസ്റ്റ് ആപ്പ് മേ ഫ്രൻസ് ആയി കേവല ഇവൻ ഡിയോ ഓപ്പറേറ്റ് ചെയ്യും ഇപ്പ നന്ത ഫസ്റ്റ് ടൈം അതുക്കപ്പം പോയി गे गेड़ तो ये तेरा नला दो के कोई चम्मा हम सोले पूरी लाइफ कर लो आपको लें जाए जीया आई दे है नहीं इधर अपन खुनाला जले जाए इधर अपन वो तेल को फुल रोल फुल लगा दे ना वरना बाकी भाई ने फुल पेन न होए अपने डाउट है रोल काटता है लिया आपा वो जे चीज है तो जे चीज என்னோட சேச்சி நான் நூறு சொல்லிங்க அப்போ ஜோச்சு பையன் மூல போயிருந்தா அந்த என்ன சேச்சியை பசிச்சோம் இவ்வளவு வச்சா மூலம் வண்டி தக்காய் அப்ப அவ்வளவு வச்சா சேப் செய்த பண்ண

அவருக்கு அவருந்து அவர் சேட்டன் ராகுல் சேட்டன் கேமரா எடுத்து கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துருந்தோம்மா இங்கே நம்ம இவர் இவர் கொஞ்சம் ஜாலியாக இருந்து சில் பண்ணிட்டு போகுதே என் வங்கியாக ஆச்சோச்சது அவ் அவர் நின்று அதுக்கப்புறம் செகண்ட் லாஸ்ட் வியூ பாயிண்ட்ல போய் மூலில் ഇവിടെ ഒരു ചേട്ടൻ മേട്ടൻ മുന്നില്ല ഉച്ചയേറി അപ്പം നമ്മൾ നമ്മൾ എന്താ ബൈക്കിലേക്ക് പെട്രോൾ എടുത്തത് പേപ്പർ കത്തിച്ച് അത് ഒച്ച എടുത്ത് കളഞ്ഞു ഇത് അപ്പം മുകളിൽ പോയി മുകളിലൊന്ന് നമ്മൾ കുറച്ച് കുറച്ച് പോയി പക്ഷെ നമുക്ക് എനിക്ക് നേരെ വീഡിയോ എടുക്കാൻ പറ്റിയില്ല ഫോൺ ഫുൾ ഷേക്ക് ആയിരുന്നു കാരണം ഫോൺ എടുത്ത് വെച്ച് അത് അപ്പം വീ നല്ല വീഡിയോ കിട്ടിയില്ല നേരെ

ആ ഫിഫ്റ്റീൻ പിന്നെ ഇത് അവിടെയാണ് വിഘ്നേശ് ഡ്രിഫ്റ്റ് ചെയ്യാൻ നോക്കി ചെയ്തു നല്ലതായിരുന്നു അതൊക്കെ വീഡിയോ എടുക്കാൻ നോക്കി പക്ഷേക്കാൻ പറ്റില്ല പിന്നെ ഇതേമാതിരി വീഡിയോ മാക്സിമം എടുക്കാൻ നോക്കാം ഇത് ഫസ്റ്റ് വീഡിയോ ആയിരുന്നു nama malu panda blog ini. Ini mari video yang kena Thanks, selalu tuh thanks. Pasti bye bye nih. Apa bye bye. Pinai selalu share, subscribe siang, Makasih.